வணக்கம். மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர ஐக்கிய ராச்சியம் எடுத்த முடிவை இலங்கை பாராட்டியுள்ளது. இதுகுறித்த அறிவிப்பை வெளிவிவகார அமைச்சர் அலி ஜம்ரி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீது விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த கோரிக்கையை பிரித்தானியா தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேல்முறையீட்டு ஆணையம் நிராகரித்துள்ளதாக அமைச்சர் தன்னுடைய பதிவில் சொல்லியிருந்தார். இதன்படி விடுதலை புலிகள் மீதான தடையை பிரித்தானியா தொடர்ந்தும் கடைபிடிக்கும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கில் தனி தமிழீழ அரசாங்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஆதரவளிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குமாறு பிரித்தானியாவிடம் கோரியதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவில் தடை செய்யப்படவில்லை. ஏனெனில் அது வன்முறையற்ற வழிமுறைகளின் மூலம் அவர்களின் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர முயல்கின்றது என்று அமைச்சர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியிருந்தார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் வெளிநாட்டு அரசாங்கங்களை புலிகள் குறித்து விவரிக்க வைப்பதே புலிகளின் சர்வதேச வலையமைப்பின் அணுகுமுறை என வெளிவிவகார அமைச்சர் மேலும் சொல்லியிருந்தார். இதேவேளை எங்களுக்குள் இருந்த வடுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு அன்று கைகோர்த்து செயற்பட்டோம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் டெலோ தலைவருடனும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருந்தார். வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்தினத்தின் சிலையை அவர் திறந்து வைத்து உரையாற்றும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். தமிழ் மக்களின் விடுதலைக்காக தென்னிலங்கையில் பல சமர்களை செய்து தியாகங்கள் புரிந்து விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு இயக்கமே தமிழீழ விடுதலை இயக்கம். அதன் தலைவருடைய சிலையை இன்று திறந்து வைத்துள்ளோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் எங்களது இனத்தையும் எங்களது நிலத்தையும் எங்களது பூர்வீகத்தையும் காப்பாற்ற முடியாது என்பதை ஸ்ரீ அண்ணாவினுடைய சிலை வெளிப்படுத்துகின்றது. நாங்கள் ஒற்றுமையாக இல்லையெனில் எமது இனத்தை சிங்கள தேசத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. துப்பாக்கி சத்தம் இல்லாத போதும் எமது மக்களின் பூர்வீகத்தை ஒழித்து நிலங்களை அபகரிக்கின்ற திணைக்களங்களை வைத்து கொண்டு நிலத்தை பறிக்கும் செயற்பாடுகள் தொடர்கின்றது. ஒற்றுமை என்பது இப்போதும் இல்லாமல் இருப்பதை எண்ணுகின்ற போது கவலையாக இருக்கிறது. எங்களது இனத்தை காப்பாற்ற இருக்கின்றோம் என்று கூறுகின்ற தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் வாயளவில் தான் இனத்தின் விடுதலை என்கின்றார்களே தவிர இனத்தின் விடுதலைக்காக ஒற்றுமையாக செயற்பட தயாரில்லை. மக்கள் விரும்பும் ஒற்றுமையை அவர்கள் செய்ய தயாரில்லை. தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் ஒற்றுமைக்காக பாடுபட்டார். விடுதலை புலிகள் கூட இந்தியாவில் ஒரு அணியாக இணைந்து விட்டனர். தமிழீழ விடுதலை இயக்கம் ஒற்றுமையாக கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை எந்த விட்டுக் கொடுப்புகளையும் செய்து எங்களது இனத்தையும் நிலத்தையும் காப்பாற்ற தயாராக இருக்கிறோம். தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்க எப்படி ஒத்துழைத்ததோ அதேபோல் நாங்கள் விட்டுக் கொடுப்புகளுடன் ஒற்றுமையை ஏற்படுத்த எந்த சவால்களையும் சந்திக்க தயாராக உள்ளோம். மக்கள் தலைவனற்றவர்களாக இருக்கின்றார்கள். கட்சிகள் ஒற்றுமையாக வர வேண்டும் என விரும்புகின்றார்கள். மக்களுக்காக துப்பாக்கி ஏந்தி எவ்வாறு பொது எதிரியை சந்தித்தோமோ அதே போல் அந்த போராளிகளின் லட்சியத்தை அடைய வேண்டும். எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். உம்மை பார்த்து சிலர் விமர்சனம் செய்கின்றார்கள், ஒட்டு குழு என்கின்றார்கள். இப்படி பல தேவையில்லாத கதைகளையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் பலமாக இருக்கின்ற போது எங்களுக்குள் இருந்த வட்டுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து செயற்பட்டோம் என்பதை பகிரங்கமாக எல்லா மக்களும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நாங்கள் ஒட்டுக்குழுக்கள் இல்லை, தேசியத்தை நேசிப்பவர்கள். நாங்கள் இராணுவத்துக்கு எதிராக முதன் முதல் போராடி இருந்தோம். எங்களது போராளிகளும் மரணித்திருக்கின்றார்கள். ஆகவே அன்று முதல் நாம் மக்களின் லட்சியத்துக்காகவே செயற்படுகின்றோம் என்று செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது கட்சி ஆதரவளிக்க உள்ளதாக DMPP கட்சியினுடைய தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் DMPP கட்சியினுடைய தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று மட்டக்களப்பில் உள்ள கட்சி தலைமையகத்தில் சனிக்கிழமை இடம்பெற்றது. கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்யும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கின் திட்டத்துக்கு ஆதரவு வழங்கினால் மண்ணை நம்பி வாழும் கிழக்கு மக்களுக்கு சொந்த காலில் நிற்கும் வாய்ப்பு கிடைக்கும் என சிவநேசத்துரை சந்திரகாந்தன் சொல்லியிருந்தார். இதேவேளை நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதுடன் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் எனவும் அதுக்காக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். எதிர்வரும் 5 வருடங்களில் கிழக்கு மாகாணத்தை விரிவான அபிவிருத்திக்கு கொண்டு செல்லும் சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நாட்டில் வலுவான பொருளாதாரத்தை உருவாக்கும் அதே வேளையில் இனப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண நாம் பாடுபட வேண்டும். மேலும் இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். கிழக்கு மாகாணம் வளர்ச்சி குறைந்த மாகாணம். அடுத்த 5 வருடங்களிலும் கூட இந்த மாகாணத்தை அபிவிருத்தி குறைந்த மாகாணமாக கைவிட்டு விட முடியாது. எனவே கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான வேலை திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போது மக்களின் வருமான வரியை உயர்த்த வேண்டும். நாட்டினுடைய வளர்ச்சி அடையாத ஏனைய மாகாணங்களை அபிவிருத்தி செய்ய தேவையான வேலை திட்டங்களை நாங்கள் அமல்படுத்தி வருகின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் பாரிய அபிவிருத்தியை ஏற்படுத்தி திட்டமிட்டிருந்தோம். அதற்காக இந்தியா மற்றும் ஏனைய வெளிநாடுகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். மேலும் அந்த பகுதிகளுக்கு புதிய தொழில்களையும் முதலீடுகளையும் கொண்டு வர நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தால் புதிய நிலம் விளைச்சலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் மக்கள் பெருமளவு வருமானம் ஈட்ட முடியும். மேலும் இந்த பகுதியில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும். கிக்குரக்கொட விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படுவதன் மூலம் திருகோணமலை, மட்டக்களப்பு, பொலனறுவ, தம்புள்ள, அனுராதபுரம் ஆகிய பிரதேச மக்கள் நன்மையடைவார்கள். மட்டக்களப்பு விமான நிலையமும் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும். இந்த சவாலை நாம் ஏற்க வேண்டும். அந்த சவாலை வென்று கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாற்றுவதற்கு நாம் செயற்பட்டு வருகிறோம். மேலும் இனப்பிரச்சனையை இனியும் இழுத்தடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனை விரைவாக தீர்க்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இந்திய முறையிலான அரசியல் தேர்வை முன்வைக்கும் வேட்பாளருக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைய வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. Anandasangaree சொல்லியிருந்தார். அதுக்காக எந்த தரப்புடனும் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக சொல்லியிருந்தார். கிளிநொச்சியில நான் தமிழர் விடுதலை கூட்டணி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தான் இவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வடக்கிற்கு வந்து 13ஆம் சீர்திருத்த, அதாவது திருத்த தீர்வு கூறும் போது தெற்கில் இலங்கை எரியும் என்கிறார்கள். 13ஆம் திருத்தம் சமஷ்டி என கூறுவதனால தெற்கில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதை அறியாத அரசியல் தலைவர்களாக உள்ளனர். இன்று நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை சிலர் தூக்கில் தொங்க வேண்டியவர்களும் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவருமாக இருக்கிறார்கள். முள்ளிவாய்க்காலில் அப்பாவியர்களை காப்பாற்ற தவறியவர்கள் இன்று நினைவேந்தல் செய்கின்றார்கள். கடந்த 4 தடவைகளில் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் சட்டவிரோதமானவர்கள். நான் எல்லோரையும் சொல்லவில்லை. நாடாளுமன்றம் இறைமையை இழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. வழக்கு தொடர்ந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகவே இதை கூறுகின்றேன். நாடாளுமன்றம் இறைமை இழந்துள்ளது. இங்கு இருப்பவர்களில் சிலர் சிறையில் இருக்க வேண்டியவர்கள், அரசியலில் அனுபவம் இல்லாதவர்கள். பல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போயுள்ளது. தமிழ் சிங்கள அரசியல்வாதிகளில் நான் மூத்த அனுபவம் கொண்ட அரசியல்வாதி. இன்று பேசப்படும் அரசியல் தீர்வுகள் தீர்வாகாது. இந்திய முறையிலான அரசியல் தீர்வே பொருத்தமானது. அந்த தீர்வு திட்டம் என்னால் எடுத்துச் சொல்லப்பட போது ஜனாதிபதி, அமைச்சர்கள், பௌத்த தலைவர்கள், அதே போல சிங்கள தலைவர்கள், சிங்கள மக்கள் மற்றும் சர்வதேசமும் ஏற்றுக்கொண்டது. என்னை பொறுத்தவரையில் அந்த தீர்வு திட்டத்தை யாரும் எதிர்க்க மாட்டார்கள். பொருத்தமான தீர்வு அதுவாக இருக்கும். இன்று முக்கிய கால பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த தீர்வு திட்டத்தை வெளிப்படையாக அறிவித்து போட்டியிடும் வேட்பாளராக ஒன்று சேர்ந்து ஆதரவளிப்போம். அதுக்காக எந்த தரப்பாக இருந்தாலும் இணைந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். மற்றபடி அவர்களின் அரசியல் செயற்பாடுகளுக்கு எனது ஒத்துழைப்பு இருக்காது. விக்னேஸ்வரன் நீதிபதியாக இருந்தபோது பேச வேண்டிய சந்தர்ப்பங்களை விட்டுவிட்டார். நானே அழிவுகளிலிருந்து காப்பாற்ற வாருங்கள் என அழைத்தும் எதுவும் செய்யவில்லை. இப்போது அமைதியாக இருந்தவர் இன்று ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு எதுவெல்லாம் பேசுகிறார். அவர் பேசுவது அரசியலுக்கு என்று பயனுள்ளதாக இல்லை. அவர் என்னுடைய நண்பராக இருந்தாலும் இதனை சொல்ல வேண்டியதாக உள்ளது. இன்று பொது வேட்பாளர் என்று பேசப்படுவது வாக்குச்சிதைவுகள் ஏற்படுமே அன்றி வேறு எதையும் பெற்றுத்தராது என்று அவர் சொல்லியிருந்தார்.
உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட மக்கள் பிரதிநிதிகளும் பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகின்றது என்று சொல்லி மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.